நடிகை samantha விவாகரத்து முன்னாள் முதல்வரின் மகன்தான் காரணம். அமைச்சர் கிளப்பிய சர்ச்சை, என்ன நடந்தது பார்க்கலாம். அமைச்சர் சுரேகாவின் இந்த சர்ச்சை கருத்து நடிகர் nagachaithanya, அவரது பெற்றோர் நாகார்ஜுனா, அமலா, நடிகை samantha மட்டுமல்லாது பல்வேறு திரை பிரபலங்களிடையேயும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகை சமந்தாவுக்கும் நடிகர் நாகச்சைத்தன்யாவுக்கும் இடையே திருமண விவாகரத்து நடந்ததற்கு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகன் கே டி ஆர் தான் காரணம் என காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரும் மாநில அமைச்சருமான kondaa surekha கூறியிருப்பது திரையுலகினர் ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் சர்ச்சையாகவும் வெடித்துள்ளது. அவரது பேச்சை திரை பிரபலங்கள் பலரும் கண்டித்து வருகின்றனர். காங்கிரஸ் தலைமையிலான ஆளும் தெலுங்கானா மாநில அரசில் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கும் kondaa surekha கடந்த புதன்கிழமையன்று செய்தியாளர்களை சந்தித்த போது தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் தலைமையிலான பி ஆர் எஸ் கட்சியின் செயல் தலைவரும் சந்திரசேகர ராவின் மகனுமான ktr ramarao குறித்து கடுமையாக விமர்சித்து பேசினார். kondaa surekha பேசியது: ktr ramarao Telugu திரையுலகில் பல நடிகைகளை சீரழித்தவர். nagachaithanya samantha விவாகரத்துக்கு காரணம் கூட அவர்தான். போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையான அவர் அவ்வப்போது சினிமா நட்சத்திரங்களுக்காக போதை பார்ட்டிகளை நடத்துவார். பிளாக்மெயில் செய்து பலரை தொந்தரவு செய்தார். அவருடைய அட்டகாசங்களை பொறுத்து கொள்ள முடியாமல் பல நடிகைகள் தங்கள் திரையுலக வாழ்க்கையை முடித்து கொண்டு விரைவாகவே திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிடுகின்றனர். இவ்வாறு அவர் பேசியிருந்தார். அமைச்சர் சுரேகாவின் இந்த சர்ச்சை கருத்து நடிகர் nagachaithanya, அவரது பெற்றோர் நாகார்ஜுனா, அமலா, நடிகை samantha மட்டுமல்லாது பல்வேறு திரை பிரபலங்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சரின் பேச்சை பலரும் கண்டித்துள்ளனர். அமைச்சரின் குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள நடிகை samantha, எனக்கும் நாகச்சைத்தன்யாவுக்கும் விவாகரத்தில் அரசியல் இல்லை. எங்கள் இருவருக்கும் பரஸ்பர சம்மதத்துடன் விவாகரத்து நடைபெற்றது. உங்களது அரசியல் சண்டையில் தேவையில்லாமல் என்னை இழுக்காதீர்கள் என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சர் கொண்டா சுரேகாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ள ktr ramarao, அவதூறு கருத்தை கூறியிருக்கும் அமைச்சர் சுரேகா மன்னிப்பு கோர வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் மன்னிப்பு கேட்காவிட்டால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அரசியல் எதிரிகளை விமர்சிக்க பிரபலங்களின் பெயர்களை பயன்படுத்துவதா என நோட்டீஸில் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தற்போது தெலுங்கு சினிமா மற்றும் அரசியலில் சர்ச்சையாக மாறியுள்ளது. சமூக வலைதளங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு பதில் தெரிவித்துள்ள சுரேகா, ktr ramarao பற்றி நான் சொன்ன கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவரால் நான் நிறைய இன்னல்களை சந்தித்திருக்கின்றேன். அவரை குறித்து பேசும்போது samantha விவாகரத்து பற்றி வாய் தவறி பேசிவிட்டேன். அது குறித்து பலரும் பதிவிட்டிருப்பதை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அதனால் நேற்றே அந்த கருத்திலிருந்து பின்வாங்கிவிட்டேன்.
ஆனால் கே டி ராமராவுக்கு பெண்கள் மீது தரம் தாழ்ந்த பார்வை இருப்பது உண்மை. அதில் அவர் என்னை மன்னிப்பு கேட்க சொல்வது எனக்கு வியப்பாக உள்ளது. இவ்வாறாக samantha விவாகரத்து குறித்த சர்ச்சை கருத்து கூறிய தெலுங்கானா அமைச்சர் kondaa surekha விளக்கமளித்துள்ளார்.